குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த quarterly leave, half year leave, அந்த ஆனுவல் லீவ் தான். மற்றபடி எதுவுமே நாங்கள் பார்க்க முடியாது. அப்போ அவர் வாக்குறுதி கொடுக்குறாரு, இத்தனாம் தேதி வந்து நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒவ்வொரு நாளும் பார்க்குறேன். அடுத்த நாள் இனி ஒரு வாரம் தானே இருக்குது, இனி ஒரு பத்து நாள் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே வரும்போது கடைசி அன்னைக்கு அந்த சனி ஞாயிறு வருது. அந்த வாசல்ல இருந்து எல்லா பேரண்ட்ஸ் வருவாங்க, கார் காராக வரும். அது அடுத்த கார் நம்ம அப்பா வருவாரா அப்பா வருவாரா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு அன்னைக்கு மாலை வரைக்கும் இல்லை. அது எனக்கு வந்து இன்றைக்கும் அந்த இது எனக்கு ஞாபகம் இருக்கும்.
சின்ன வயசுல
அது நீங்கள் சொன்னீங்களா அந்த ஒரு அந்த ஒரு பட் அதுக்கப்புறம் கல்லூரி காலங்கள்லாம் வரும்போது ஒரு மெச்சூரி மெச்சூரிட்டி வரும்போது சரி அப்பா வந்து அரசியலுக்காண்டி பொது வாழ்க்கைக்காண்டி அவங்க தன்னை அர்ப்பணிச்சுட்டாங்கன்னு சொல்லி நான் கடந்து போயிட்டேன். நான்
Discover the charm of luxury living at Madipakkam.
அந்த அந்த வயசுல ஒரு இதுல வந்து ஐயோ இது கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு நான் பயங்கரமா நான் இதாக அதெல்லாம் சொல்ல முடிய மாட்டேங்க.
காதல் அனுபவமா சார்?
டுவெல்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பேன், இதாக இருப்பேன். காலேஜ் லயோலா காலேஜில் பிகாம் சேர்றேன் நான். அப்போ தான் கொஞ்சம் இந்த சேட்டைகள் அந்த வாள் கொம்புலாம் முளைக்குது. அந்த காலேஜ் பிகாம் மூணு வருஷம் முடிக்கும் போது அந்த உச்சத்துக்கு போயிடுறேன். ஒரு எம்பிஏ சேரும்போது அங்கே தான் முழு அவதாரம். ஒரு நாள் வந்து அப்பா வந்து அவருக்கு எதையுமே கண்டுக்க மாட்டார். தற்செயலாக நான் ஏதோ படிச்சுட்டு இருக்கும்போது அதில் ஹிந்தி புஸ்தகம் இருந்தது. இவன் எதுக்கு இதை படிச்சுட்டு இருக்கான்னு கேட்டார் அம்மா கிட்ட. இல்லை அவன் தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி இருக்குல்ல, அதனால ப படிக்கணும் அப்படின்னு. ஹிந்தி எதுக்கு படிக்கணும் இவன், இதெல்லாம் தேவையில்லையே சொல்லி. இல்லை அவன் சிபிஎஸ்சி ஸ்கூல் இது, அதனால கண்டிப்பாக இருக்கும். என்னன்னு தெரியாது, இதை உடனே ஸ்கூலை மாற்றணும்னு சொல்லிட்டார். ஒரு அம்மா தான் இருந்துக்கிட்டு இல்லை இன்றைக்கி பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நீ ஜெயிச்சே ஆகணும், நீ இது பண்ணணும், மெஷின் மாதிரி இந்த பசங்களை இது பண்ணுது.
ஆ எஸ்.
அவனோட சைல்டுஹுட்டே அதில் வந்து இழந்தது. அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அதுக்குள்ளே உள்ள ஒரு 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 என் மனசுக்குள்ள பெரிய மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு தவறு செஞ்சுட்டோன்னு வருது இல்லையா, அதில் வந்து நான் அவனை சின்ன வயசுல அதை ஈடுபடுத்தினது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். Naan Yaar நிகழ்ச்சியில எதிர்பாராமல் அரசியலுக்கு வந்திருந்தாலும் தனக்கென அடையாளத்தை பதித்து கொண்டிருப்பவர். வாங்க பேசலாம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
துரை வையாபுரி அவர்கள் ஒரு தனித்தன்மையோட அடுத்த கட்டமாக அரசியல்ல வரணும், மக்களுக்கு உண்மையா சேவையாற்றணும் அப்படிங்கிற உங்களுடைய அந்த பார்வை, உங்களுடைய பதிவுகள் எல்லாம் நாங்க பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். நீங்கள் யார்?
நீங்கள்
நீங்கள் யார்? உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி அப்படி இருந்தா நீங்கள் யார் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்கல்ல, நான் யாரு அப்படின்னு.
ம்
அது எப்படி உங்களுக்கு தோணுது? டக்குன்னு இப்ப தோன்றது.
டக்குன்னு நான் ஒரு சாமானியன்னு சொல்லுவேன். நான் ஆமாம், நான் ரொம்ப ஒரு ஒரு I'm very ordinary person, சாமானியன். இன்னைக்கு ஒரு ஒரு நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா, ஒரு சூழ்நிலை காரணமாக நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறேன். நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அரசியலில் வந்து ஒரு விருப்பப்பட்டு வந்தவன் கிடையாது, இழுத்து வரப்பட்டவன் தான் எங்களுடைய கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, தொண்டர்களும் நிர்வாகிகளும். ஆனால் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நேரடி அரசியல் நான்கு வருஷம், அதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் நான் வர உள்ளே வந்துட்டேன் நான். அப்போது அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்பி பார்க்கறது கிடையாது.
உங்களுடைய அந்த குழந்தை பருவம் அதுலேருந்தே ஆரம்பிப்போம். நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கும். உங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த கட்டத்திலேருந்தே வளர்த்துக்கிட்டு வந்திருப்பீங்க. அதை பத்தி சொல்லுங்க.
ஆரம்ப காலத்தில் வந்து என்னை ஃபஸ்ட்டு வந்து எனக்கு முதல் வகுப்புலேயே என்னை வந்து அங்கே ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. அப்போது மூன்றரை வயசு இருக்கு, ஒரு வருஷம் முன்னாடியே சேர்த்துட்டாங்க. அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ப்பாங்களா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நாலு வயசுல சேர்ப்பாங்களா, அது ஒரு ஒன் இயர் முன்னாடியே சேர்த்துட்டாங்க. இத்த அப்போ பேச்சு கூட அவ்வளோ வராது கிடையாது. பேச்சு கூட சரியாக வராத நேரத்தில் வந்து அப்போது அங்கே ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. அந்த ஹாஸ்டலில் சேர்க்கும்போது எனக்கு இன்னியும் அந்த வந்து திடீர்னு அம்மாவை விட்டுட்டு, அப்பயுமே அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அரசியலில் ரொம்ப இதாக இருந்தாங்க. அவங்க மிசால ஒரு வருஷம் இருந்தாங்க. நான் ஒரு வயசு குழந்தையா இருக்கும்போது அப்பா வந்து மிசால கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஒரு வருஷம் சிறையில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே ஹாஸ்டலில் சேர்க்கும்போது என்னென்னா, திடீர்னு ஒரு அம்மா விட்டு பிரிக்கும் போது ஒரு இன்னிய வரைக்கும் எனக்கு அந்த உள்ளுக்குள்ளே அந்த ஒரு இருக்கு, நான் அது கனெக்ட் பண்ண முடியும் என்னால். அஞ்சு வருஷம் அங்கே ஹாஸ்டலில் நான் படித்தேன் நான் ஐ ஐந்தாம் வகுப்பு வரைக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, நான் நாலாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது ஊர் எங்களுடைய கிராமத்துலேருந்து யாராவது கொண்டு போய் விடுவாங்க என்ன, அந்த ஹாஸ்டலில் விடு விடுறதுக்கு போ வருவாங்க.
எதுக்கு ஹாஸ்டலுக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டது?
அப்போ என்னென்னா, அப்பா வந்து கடுமையான அரசியல் அவர் சுற்றுப்பயணம் ஒரு இது. அம்மாவை பொறுத்த வரைக்கும் அப்பாவை இது பண்ணிக்க வேண்டிய சொல்ல, அம்மாவும் அப்பா கூட அங்கங்கே போக வேண்டியது இருக்கிறதுனால அப்போது அவனுக்கு ஒரு ஸ்கூ பள்ளி நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு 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 கல்வியை கொடுக்கணும் செய்யணும், இந்த அரசியல் இது இருக்குது ஒரே அது மிசால் அவர் ஒரு வருஷம் சிறையில் இருந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு ஒரு அரசியல் பரபரப்பு பதட்டத்துக்கு மத்தியில் அவனுடைய கல்வி பாதிக்கப்பட்டுறக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் அம்மாவுக்குமே அது விருப்பம் கிடையாது, அப்பாவுக்குமே விருப்பம் கிடையாது. இருந்தாலும் அவனுடைய எதிர்காலத்துக்காண்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஹாஸ்டல் பண்ணி சேர்த்தாங்க. அதுவுமே எங்கிட்ட இப்போ அப்பப்போ சொல்லுவாங்க, சின்ன வயசுக்கு இனி எனக்கு ஞாபகம் இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குது. நான்காம் வகுப்பில் என்ன ஒரு இன்சிடென்ட் சம்பவம் நடந்ததுன்னா, சம்பவம் செஞ்சுட்டேன் நான்.
அப்பவே சம்பவம் செஞ்சிருக்கீங்களா?
ஆமாம். அப்போ என்னென்னா, என்ன ஒருத்தர் ஒரு நபர் வந்து அப் அவர் தான் எப்பயுமே அழைச்சிட்டு போவார். அழைச்சிட்டு போகும்போது கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் அப்போவே நான் முத நாள் வந்து அவர் என்னை என்னை குஷிப்படுத்துறதுக்காண்டி சினிமாலாம் கூப்பிட்டு போனார். அவரும் அதை அந்த சாக்கு வச்சு அவர் சினிமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சினிமாலாம் கூப்பிட்டு போனார். ஆனால் எதிர்பாராத விதமாக அது ரொம்ப சோகமான படம், ரொம்ப சோக படம் அது.
ம்.
இன்ஃபேக்ட் வந்து அந்த படம் பார்த்துமே அதுலேயே எனக்கு ஒரு கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஏன்னா இவ்வளோ சோகமான படம் அழுதுட்டு. அப்போ அன்றைக்கி மாலையே எனக்கு என்னடா அது ஸ்கூல் எனக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. அவர்கிட்ட சொன்னேன், ஏ இல்லை இல்லை நீ போய் தானே ஆகணும், படிக்கிறதுக்கான போகிற அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணார். அப்புறம் நிறைய எனக்கு அந்த அமர்ச்சித்திர கதை கதை அந்த புஸ்தகங்கள் இருக்குது, நிறைய நிறைய படிப்பு அப்போ அந்த இந்த மாதிரி புஸ்தகங்கள். நான் சொன்ன உடனே உனக்கு என்ன வேணும்னு சொன்ன அழுகை நிப்பாட்டு அழுகை நிப்பாட்டிருக்காண்டி அந்த கதை புஸ்தகங்கள் வந்து ஒரு பத்து புஸ்தகங்கள் வாங்கி கொடுத்தாரு. எல்லாம் வாங்கி நைட்டே படித்து முடிச்சிட்டேன் நான்.
பத்து புஸ்தகத்துக்கு.
பத்து எல்லாம் காமிக்ஸ் தான் அது எல்லாமே.
ஓகே.
அந்த உ மகாபாரத ராமாயணத்தை பற்றி நிறைய அந்த இதில் இருக்கும். நான் படித்து முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பொறுத்தவரைக்கும் மறுபடியும் என்னோட இதை ஆரம்பிச்சிட்டேன் நான். எனக்கு போகிறதுக்கு பிடிக்கல, வீட்டுக்கு போகணும், அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டேன். அவர் இருந்தாலும் நீ போய் தான் ஆகணும்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு. பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட்டு போய் என்ன பண்ணுறாருன்னா, நான் டிக்கெட் எடுக்கிறாரு, நான் உள்ளே ஏறி அந்த வழியில் இறங்கி நான் ஓடிடுறேன் நான். அவர் என்னை திரும்பி விரட்டி வர்றாரு, என்ன விரட்டி வர்றாரு. அவருக்கு என்ன பையனா, இவன் பஸ் ஸ்டாண்டு எங்கேயோ போய் இதாகிடக்கூடாதே, காணாமல் போயிடக்கூடாதேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே பதட்டத்தில் அவர் விரட்டி வர்றாரு.
ம். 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 ம்.
அவரால் நான் ஓடிட்டேன். நான் ஓடி பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியே போயிட்டேன்.
ம்.
நான் போனோடனே அவர் திரும்பி வந்து பிடிச்சி இப்போ பிடிச்சிட்டாரு என்ன. பிடிச்ச உடனே நீ நல்லா இருப்பப்பா, நீ
ம். என்ன மாட்டி விட்டுறாதப்பா.
என்னை மாட்டி விட்டுறாத அப்படியே சொன்னார். என்னை மாட்டி விட்டுறாத, ஊரில் போனால் அப்புறம் நான் எந்த முகத்தை வச்சு உனக்கு எதாவது ஆயிடுச்சுன்னு என்ன ஆகுது, நீ இப்படி ஓடுறியே, பஸ்ஸுக்கு அதெல்லாம் அடிபட்டுறக்கூடாது, ஏதாவது எதாவது காணாமல் போயிட்டேன்னா எதனா ஆகுது. அவர் பயந்துட்டார். பயந்து போய் நல்லா இருப்ப நீ, நான் ஊருக்கே உன்னை கூட்டு போய் சேர்த்துட்றேன் நீ அதனால சொல்லிட்டு திரும்பி என்ன ஊருக்கு கூப்பிட்டு வந்தார். அப்புறம் எனக்கு மறுபடியும் அம்மாலாம் அட்வைஸ் பண்ணி நீ இந்த மாதிரி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொண்டு போய் அங்கே விட்டாங்க. அப்போ என்ன ஒரு ஒப்பந்தம்னா, நீ ஒரு வருஷம்தான், அதுக்கப்புறம் நீ நான் ஒன்று அம்மா அப்பா அம்மா கூட இருந்து நீ படிக்கலாம், நீ இங்கே மெட்ராஸோ இல்லை எங்கேயாவது நம்ம இது பண்ணிக்கலாம், இந்த ஒரு வருஷம் மாத்திரம் நீ போய் இது பண்ணின்னு சொல்லிட்டு பிறகு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்னை திரும்பி கொண்டு போய் அங்கே போய் விட்டாங்க, ஹாஸ்டலில் போய் விட்டாங்க. இப்போ அந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே மெட்ராஸில் சின்மயா வித்யாலயில் போய் நான் சேத்துப்பட்டில் இருக்க இதில் போய் சேர்த்தாங்க. அதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், நான் அந்த ஆறாப்பு அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது சின்மயா வித்யாலயில் படிக்கும்போது ஒரு நாள் வந்து அப்பா வந்து அவருக்கு எதையுமே கண்டுக்க மாட்டார். தற்செயலாக நான் ஏதோ படிச்சுட்டு இருக்கும்போது அதில் ஹிந்தி புஸ்தகம் இருந்தது.
இவன் எதுக்கு இதை படிச்சுட்டு இருக்கான்னு கேட்டார் அம்மா கிட்ட. இல்லை அவன் தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி இருக்குல்ல, அதனால் ப படிக்கணும் அப்படின்னு. ஹிந்தி எதுக்கு படிக்கணும் இவன், இதெல்லாம் தேவையில்லையே சொல்லி. இல்லைன்னா அவன் சிபிஎஸ்சி ஸ்கூல் இது, அதனால் கண்டிப்பாக இருக்கணும். என்னன்னு தெரியாது, இதை உடனே ஸ்கூலை மாற்றணும்னு சொல்லிட்டார். ஒரு அம்மா தான் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இந்த ஒரு அகடமிக் இயர்னாச்சும் முடிக்கட்டும், முடிச்ச பிறகு நம்ம அடுத்த வருஷம் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சின்ன ஒரு போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் கடைசியாக அப்பா அதுக்கு ஒத்துக்கிட்டு செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து பக்கத்தில் இருக்கிற மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் ஸ்கூல், பக்கத்தில் இருக்க ஸ்கூல் இது, அதில் என்ன சேர்த்தாங்க.
அப்பவே இந்த இருமொழி கொள்கையில ரொம்ப தெளிவா இருந்திருக்காங்க.
ஆமாம், என்னுடைய வாழ்க்கையில் வந்து அப்பயே வந்துருச்சு ஆறாப்புலேயே. அதுக்கு எனக்கு பர்சனலாக எனக்கு அது ஒரு அனுபவம் உண்டு. அப்பாவுடைய இதை அப்போ தான் பார்த்தேன், எவ்வளோ தூரம் வந்து அவர் இதில் கொள்கை ரீதியாக எவ்வளோ தூரம் இதில் இதாக இருக்காருன்னு அன்றைக்கி நான் பார்த்தேன், உணர்ந்தேன் நான்.
அப்பா கிட்ட புடிச்சது என்ன உங்களுக்கு?
அவருடைய பிடிச்சது என்னன்னா அவருடைய தன்னம்பிக்கை, உழைப்பு, அவருடைய அந்த வசீகரக்கூடிய அந்த பேச்சாற்றல். அது அதான் அது அது வந்து நம்ம வே நான் வெறிய புஸ்தகங்கள் படிக்கிறோம், பல உலக உலக உலகளவில் வந்து பார்த்திங்கன்னா பல இன்ஸ்பைரிங் கேரக்டர்ஸை பார்க்குறோம். ஆனால் வந்து அதோட எங்கள் அப்பா கிட்ட தான் நிறைய நான் பார்க்குறேன். அந்த தன்னம்பிக்கை, அந்த உழைப்பு, அபரிவிதமான அந்த உழைப்பு. அதாவது ரிசல்ட் எப்படி வேணால் இருக்கலாம், அது தோல்வியாக இருக்க தோல்வியாக இருக்கலாம், இல்லை நெகட்டிவாக இருக்கும். இருந்தாலும் அந்த இலக்கை அடையிறதுக்கு அந்த இலக்கை அடையிறது இல்லாட்டி அதுக்குண்டான அந்த போராட்டங்கள் பொறுத்த வரைக்கும் எந்த சமரசம் இல்லாமல் அதோடைய பின் விளைவுகளை பற்றி எதிர்பார்க்காம, அரசியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தேர்தல் வாக்கு வங்கி அரசியல் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் அப்போ அந்த அதை ஏதாவது பாதகம் வந்துடுமோ செய்ய யோசிப்பாங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த அரசியலை கடந்து இதில் நம்ம உறுதியாக இருக்கிறோம், இறுதி வரை அந்த போராடுங்கிற அந்த போராட்ட குணம், அந்த உழைப்பு, அது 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 இல்லாமல் இந்த உணர்வுபூர்வமாக அதை பேசுகிறாரு பார்த்தீங்களா. இன்னைக்கு பேச்சாளர் நிறைய பேர் பார்க்குறோம், பேச்சாளர் நிறைய சிறந்த பேச்சாளர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த அந்த பேசுறது வந்து உணர்வுபூர்வமாக உண்மையாக அப்படின்னு பார்க்கும்போது அது அப்பா கிட்ட தான் நான் பார்த்துருக்கிறேன் நான். அது நான் மாத்திரம் கிடையாது, இன்னைக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கையில் இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர் பின்னாடி வந்ததுமே அதுக்கு ஒரு காரணம் தான்.
கண்டிப்பா ஒரு ஒரு இடத்துல என்னைக்காவது யோசிச்சிருப்பீங்களா, அரசியல் தலைவரா வைகோ அவர்கள் சரி, நீங்க பிரமிச்சு பார்க்கக்கூடியது, அப்பாவா இன்னும் கொஞ்சம் நம்ம கிட்ட நெருங்கி இருக்கலாமோ, இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணிருப்பீங்கல்ல?
ஒரு அது பள்ளி பருவத்தில் ஒரே ஒரு சம்பவம் தான். நான் அந்த ஹாஸ்டலில் இருக்கும்போது ஒரு சம்பவம் இன்னும் எனக்கு மறக்க முடியாது.
ம்.
மனசு ரொம்ப பாதித்த ஒரு சம்பவம். ஒரு அப்பா வந்து எனக்கு லெட்ரு போடுவார், போஸ்ட் கார்டு லெட்ரு போடுவார். எப்பயோ மாதத்துக்கு ஒரு ரெண்டு கார்டு மூணு கார்டு போடுவார். படிப்பேன், எனக்கு தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி அட்வைஸ் பண்ணுற மாதிரி நிறைய எழுதுவார். அதில் ஒரு இடத்த ஒரு தடவை என்ன சொல்கிறாருன்னா, நான் நான் அவருக்கு எழுதும்போது நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது, ஏன்னா ஒரு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த quarterly leave, half year leave, இது தவிர்த்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் விட்டாலுமே வாரத்துக்கு ஒரு முறை போய் பார்க்குறாங்க, இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை பார்க்குறாங்க, இல்லை மாதத்துக்கு ஒரு முறை பார்க்குறாங்க.
ம்.
அப்போ நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த quarterly leave, half year leave, அந்த ஆனுவல் லீவ் தான். மற்றபடி எதுவுமே நாங்கள் பார்க்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட மூன்று மாதம் மூணு மாதம் அப்பா அம்மா பார்க்கவே முடியாது. அப்போ ஒரு நேரம் ரொம்ப ஹோம்சிக்காக இருக்கும்போது நான் சொல்கிறேன்னா, அப்போ ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, அடுத்து ஒரு இந்த அடுத்த மாதத்தில் இத்தனாம் தேதி வந்து நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒவ்வொரு நாளும் பார்க்குறேன். அடுத்த நாள் இனி ஒரு வாரம் தானே இருக்குது, இனி ஒரு பத்து நாள் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே வரும்போது கடைசி அன்னைக்கு அந்த சனி ஞாயிறு வருது. அந்த வாசல்ல இருந்து எல்லா பேரண்ட்ஸ் வருவாங்க, கார் காராக வரும். அது அடுத்த கார் நம்ம அப்பா வருவாரா அப்பா வருவாரா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு அன்னைக்கு மாலை வரைக்கும் இல்லை. அது எனக்கு வந்து இன்றைக்கும் அந்த இது எனக்கு ஞாபகம் இருக்கும்.
சின்ன வயசுல.
அது நீங்கள் சொன்னீங்களா அந்த ஒரு அந்த ஒரு பட் அதுக்கப்புறம் கல்லூரி காலங்கள்லாம் வரும்போது ஒரு மெச்சூரி மெச்சூரிட்டி வரும்போது சரி அப்பா வந்து அரசியலுக்காண்டி பொது வாழ்க்கைக்காண்டி அவங்க தன்னை அர்ப்பணிச்சுட்டாங்கன்னு சொல்லி நான் கடந்து போயிட்டேன் நான்.
அதுவும் அந்த சின்ன வயசுல அப்பா அம்மா அவங்களுடைய அரவணைப்பு அது கிடைக்காம நம்ம தள்ளி நிக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு விஷயம்தான். அம்மா அவங்களுடைய அந்த பிணைப்பு உங்களுக்கு எப்படி இருந்தது? அப்பாவை எவ்வளவு மிஸ் பண்றீங்களோ அதை விட அதிகமா அம்மாவை மிஸ் பண்ணிருப்பீங்க. அந்த இது எப்படி இருந்தது?
அது அம்மாவை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, நான் சொன்னேன் எனக்கு மூன்றரை வயசுலேயே போய் ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. ரொம்ப எனக்கு அந்த ஒரு ஆரம்பத்தில் ரொம்ப க சங்கடப்படுவேன் நான். பட் அதுக்கப்புறம் அது உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்கள் வரும்போது பசங்களோட அந்த விளையாடுறது இது பண்ணுறது அது அப்படியே நான் இதாயிடுச்சு எனக்கு. ஆனால் ஒவ்வொரு விடுமுறைக்கு வந்துட்டு போகும்போது எனக்கு அந்த ரொம்ப சங்கடமாக இருக்கும். அம்மா விட்டு பிரிஞ்சு போகிறது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அந்த ஹாஸ்டல் அந்த டைம் தான் ஒரு அந்த அஞ்சு வருஷம். இன்றைக்கும் நிறைய பெற்றோர்கள் பார்க்கும்போது ஹாஸ்டல் சொல்லும்போது அவங்க பிள்ளைக்கு விருப்பமாக இருக்கா, உங்கள் பசங்களுக்கு விருப்பம் இருக்கா, அதை விருப்பத்துக்கு மீறி கல்விக்காண்டி நீங்கள் கொண்டு போய் அந்த இடத்துல போய் சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி பல பெற்றோருக்கு நான் அட்வைஸ் பண்ணுவேன். அது நீங்கள் என்னதான் இருந்தாலும் அம்மா அப்பாவோட அரவணைப்பில் இருந்து அந்த பிள்ளைகளை வளர்க்குறது வந்து வேற, நீங்கள் ஹாஸ்டலில் வளர்க்குறது வேற. இல்லை உங்களுக்கு சூழ்நிலைகள் இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய அரசியல் வாழ்க்கை ஒரு பதட்டமான ஒரு வாழ்க்கை, எப்போ பாரு ஒரு பரபரப்பாக இருந்தது. இதில் வந்து என்னுடைய கல்வி பாதிச்சிடக்கூடாது, அது அந்த காரணத்துக்காண்டி எங்கள் அம்மா அப்பா போய் அங்கே போய் என்னை ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. இப்படி இல்லாமல் ஒரு சராசரி வாழ்க்கையில் இருக்கிறவங்க தயவுசெய்து உங்கள் பிள்ளைங்களை போய் ஹாஸ்டலில் சேர்க்காதீங்க. இல்லை பசங்களுக்கு விருப்பமாக இருக்குது, அப்படி ஒரு என்வாயர்மெண்ட்டில் அவங்க வளரணும்னு நினைக்கிறாங்க, படிக்கணும்னு நினைக்கிறாங்க, that is different actually. But வந்து நீங்கள் வலுக்கட்டாயமாக அங்கே பண்ணாதான், அங்கே போய் படித்தா, அந்த கான்வென்ட்ல போய் படித்தாதான் இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி வரும், இல்லை அங்கே படித்தாதான் அவனுக்கு வந்து அந்த சில சோஷியல் எட்டிக்யூட்லாம் கிடைக்கும், அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தயவு செய்து அதை தப்பை செய்யாதீங்க. ஏன்னா மனதளவில் உளவியல் ரீதியாக அந்த குழந்தைங்க எவ்வளோ பாதிப்பு உள்ளாகணும். நானே ஒரு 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 எக்ஸாம்பிள் நான் it's a traumatic experience. அது அம்மா அப்பா விட்டுட்டு சின்ன வயசில் ஒரு சிக்ஸ்த்துக்கு அப்புறம் கூட வேற ஒரு ஏழு எட்டாம் வைக்கிறேன், அந்த அந்த ஒன்றா ஒன்றாம் வகுப்புலேருந்து ரெண்டாம் வகுப்புல விடுறது வந்து it's a very traumatic experience. அது நான் அதை நானே உணர்ந்ததுனால தான் நான் எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்ணுவேன். நான்
சரி, இந்த திரைப்படங்கள் சொன்னீங்க. அன்னைக்கு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது சோகமான திரைப்படம் பார்த்தீங்க. அதற்கு பிறகு திரைப்படங்கள்லாம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கா? பார்த்திருக்கீங்களா?
திரைப்படங்கள் பொறுத்த வரைக்கும் நான் கல்லூரி காலங்கள் வரைக்கும் நான் அதை பார்த்துட்டு இருந்தேன். கல்லூரி காலங்கள் என்னோடய எம்பிஏ முடிக்கும் நைன்டி ஃபோரில் எம்பிஏ முடித்தேன் நான். அப்போது நல்ல திரைப்படங்கள்லாம் நான் சின்ன வயசில் நான் ஒரு ரஜினி சாரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன் தான் நான்.
ஓ, ரஜினி ஃபேன் நீங்க.
ஆமாம், மிகப்பெரிய ஃபேன். ஆமாம், சண்டைக்கு போயிடுவேன் நான். இதாவது சொன்னால் சண்டைக்கு போயிடுவேன். அப்போது ஒரு ஆனால் வந்து ஒரு கமல் சாரோடைய அவருடைய நடிப்புக்கு நான் என்றைக்கும் நான் ரொம்ப இதாக நான் ரொம்ப மரியாதை கொடுப்பேன் நான். அவருடைய நடிப்பு சில படங்கள்லாம் அது உருவாக்குற அந்த தாக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு இருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு இப்போ நான் சொல்கிற ஒரு பத்து வருஷமாக நம்ம நமக்குன்னு ஒரு குடும்பம் ஒரு இது வரும்போது நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு நிறைய இது வரும்போது கமல் சாரோடைய படங்களை தவிர்ப்பேன். ஏன்னா அதில் நிறைய வந்து அந்த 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 கருத்தாழம் இருக்கும், நிறைய அவருடைய நடிப்பு. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சில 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 படங்கள் சோகமான படங்களாக இருக்கும். அந்த சோகமான படங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு தாக்கத்தை உருவாக்கிறோம். ரெண்டு நாள் ஒரு ஹேங் ஓவர் மாதிரி இருக்கும் நமக்கு. அதனால வந்து அதை நான் நல்ல ஒரு கமல் சாரோடைய நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி நகைச்சுவையான படம் வச்சுக்கோங்க. அது நான் மைக்கேல் மதன மைக்கேல் மதன காமராஜன் ப்ளஸ் இப்போ இப்போ அதுக்கப்புறம் நிறைய நகைச்சுவை அதெல்லாம் நான் கண்டிப்பாக பார்த்துறேன்.
மைக்கேல் மதன காமராஜ் எல்லாம் பாத்தீங்களா?
ரொம்ப சீரியஸான படங்கள் எப்பயுமே கமல் சார்னு கிடையாது, எந்த நட்சத்திரருடைய ரொம்ப ஏதாவது ஒரு ரொம்ப சோகமாக ரொம்ப இதாக இருக்கிற படங்கள் நான் பொதுவாக நான் பாசிட்டிவாக இருக்கிற படங்கள் பாசிட்டிவாக இருக்கிற படங்கள் வரலாற்று படங்கள் அதையும் நான் பார்ப்பேன் நான். ஆனால் இப்போ ஒரு இப்போ ஒரு ஒரு ப இருபது பதினஞ்சு இருபது வருஷமா என்னென்னா ரொம்ப சிறப்பான படங்கள் நல்ல ரிவ்யூஸ் இருக்குது, அந்த மாதிரி படங்கள் இருந்துச்சுன்னா தியேட்டரில் போய் நான் பார்த்துருவேன் நான். உதாரணம் இப்போது சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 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 தனுஷ் நடித்த ஒரு படம், இவர் சத்தியம்
வெற்றிமாறனா?
வெற்றிமாறன் நடித்த ஒரு ஆ ஆடுகளம் அசுரன் அசுரன் படம், இதெல்லாம் நான் தேட்டர்லேயும் நான் பார்த்துருக்கேன்.
ஆடுகளமா?
நான் தேட்டர்லேயும் பார்த்துருக்கிறேன். ரொம்ப அந்த மாதிரி ரொம்ப சிறந்த படம்லாம் தேட்டர்லேயும் பார்க்குறது. இல்லைன்னா வந்து நான் அந்த இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் சில சீரீஸ் பார்ப்பேன் நான். அது ஒரு சில சமயம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை இது பண்ணுறதுக்காண்டி சீரீஸில் பார்ப்பேன். ஆங்கில சில சீரீஸ் பார்ப்பேன் நான். ஆங்கில படங்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல சிறந்த சிறப்பான ஒரு படங்கள் இருந்துச்சுன்னா அதையுமே நான் முக்கால்வாசி அது டைம் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ் தான் பார்ப்பேன். டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் தேட்டரில் போய் பார்க்குறது. அது என்ன ஒரு மூணு மாதத்துக்கு இதை மேபி ஒரு படம் இருக்கும்.
ஓகே. உங்களுடைய திருமண வாழ்க்கை அது எப்படி அமைந்தது?
அது அரேஞ்ச் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜ் தான். தொண்ணூற்றி எட்டில் திருமணம் நடந்தது. எங்களுக்கு ரெண்டு பசங்க. பொண்ணு பொறுத்த வரைக்கும் அங்கே இப்போ திருமணம் முடிஞ்சது. திருமணம் முடிஞ்சு இங்கே சென்னையில் தான் இருக்கிறாங்க. பையனை பொறுத்த வரைக்கும் அவன் அங்கே கனடாவில் தான் அவன் போன ஒரு ஆறு மாதம் முன்னாடி அவனுடைய இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஃபார்ச்சூன் ஹண்ட்ரட் கம்பெனியில் ஒரு இந்த செமிகண்டக்டர் சிப்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஃபார்ச்சூன் ஹண்ட்ரட் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட வருஷம் அவனுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நினைக்கிறேன் ஒரு இந்திய மதிப்பீட்டில் ஒரு கோடி ரூபா சம்பளத்துக்கு அவன் சேர்ந்துருக்கிறான். ஒரு சம்பளம்னு சொல்கிறது இது என்னன்னா, நான் ஒரு சரி நம்ம பையன் இவ்வளோ தூரம் ஒரு இது ஒரு பெருமை, ஒரு தகப்பனாராக பெருமைப்படுறதுக்காண்டி அதை சொல்லக்கூடாது, அவனே சொல்லியிருக்க. நான் கேட்கும்போது கேட்கும்போது அவனே சொன்னான், இந்த சம்பளத்தை பற்றிலாம் நீ எங்கேயும் சொல்லாத, பேசாத, எனக்கு இது எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னான். இல்லைப்பா நம்ம ஊரில் வந்து அது சொன்னாதான் நீ நல்ல ஒரு கம்பெனி இருக்குன்னு நினைப்பாங்க, நம்ம உன் கம்பெனி பேர் பல பேருக்கு தெரியாது. சொல்லும்போது அது எங்களுக்கு பெருமை இல்லையா அப்படின்னு சொல்லுவேன் நான். அது முதல்ல ஒரு கண்டிஷன் போட்டான்.
என்ன ரெண்டு பெரிய பசங்க இருக்காங்க, உங்க இளமையோட ரகசியம் என்ன சார்? பார்த்து அப்படி தெரியலையே.
இல்லை, அரசியலுக்கு வந்து சீக்கிரமாக வயசாயிரும் நான். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு பணிச்சுமையே. இது நான் இது வரைக்கும் என்னென்னா, அந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னா உடற்பயிற்சி ரெகுலராக செய்வேன் நான். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் ஓடுவேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் பண்ணுவேன். இது வாரத்தில் ஒரு அஞ்சு நாள்னாச்சும் நான் பண்ணிடுவேன். நான் அஞ்சு நாள்னாச்சும் பண்ணிடுவேன். அதே நேரத்தில் இனிப்பு, நான் நான் டயபெட்டிக் கிடையாது, பட் இனிப்பு வந்து நான் எப்பயுமே தவிர்க்கிறது.
ம்.
அது காஃபி டீயுமே எனக்கு வந்து அந்த பழக்கம் கிடையாது. ப்ளஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் ஒரு ரொம்பவும் ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன். நான் எதுலேயுமே கண்டென்ட்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிறத நான் இன்னைக்கு இல்லை, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசில் அதை நான் நான் கடைபிடிக்க ஆரம்பிச்சேன்.
ம்.
நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு நம்ம இன்னைக்கு சந்தோஷம் நம்ம கூட இருக்கணும்னா இந்த போதுமன மனமே பொன் செய்யும் மருந்துங்கிறத நம்ம கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு பெருசாக நான் ஆசைப்பட்டது கிடையாது.
ம்.
இருக்கிற ஒரு தொழில், நமக்கு இருக்கிற சொத்து பத்துகள் இருக்குது, அதோட நம்ம ஒரு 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 நமக்குன்னு மாதம் அந்த வருமானத்துக்கு உண்டான ஒரு ஒரு தொழில் போதும். அதை வச்சு சிக்கனமாக இருந்து அதை வச்சு நம்ம வந்து முதலீடுகள், நம்ம ரியல் எஸ்டேட்டில் தான் முதலீடுகள் பண்ணிக்கிட்டேன்னா போதும். நிறைய பேர் இன்ஃபேக்ட் தொழிலதிபர்கள் எங்கள் வீட்டுக்கு அப்பா சந்திக்க வரும்போது இந்த வாய்ப்பை பையன் நீங்கள் இது பண்ணிக்கலாமே, இந்த வாய்ப்பை நான் உருவாக்கி தரேன்னு சொல்லும்போது எனக்கு வேண்டாம். சில சில பேர் ரொம்ப ஏன் இப்படி இருக்கேன்னு கூட சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
எனக்கு இல்லை, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. நம்ம இருக்கிறது வந்து உலகத்தில் ஒரு தடவை தான் இருக்க போகிறோம். நல்லா சந்தோஷமா, சந்தோஷங்கிறது வந்து அது பொருளாதாரத்திலேயோ இல்லை எதுலேயோ வரப்போகிறது, நம்மளுடைய மனசு தான் அதுக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் இது போதும் நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் பொதுவாக சர்ச்சைக்குரிய நபர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே ஃபோனே நான் எடுக்க மாட்டேன். நான் நல்லா பேசுகிறவங்ககிட்ட, பாசிட்டிவாக பேசுகிறவங்க, இதாக பேசுகிறவங்ககிட்ட நான் பேசுவேன், செய்வேன் நான்.
ஓ! <laughs>
ஆனால் இந்த மாதிரி சில இது சில அந்த மாதிரி சர்ச்சைக்குரிய இதுவுமே ஆறு ஏழு மணிக்கு. ஆனால் அதெல்லாம் அந்த ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான். இப்போ வந்து அது கிடையவே கிடையாது, தவிர்க்கவே முடியாது.
<laughs> தவிர்க்கவே முடியாது. ஓகே. பட் இந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய ஒரு ஒரு வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு நீங்க அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுலேருந்து டக்குன்னு நீங்க வந்து அரசியல் இப்ப நீங்க சொல்றது எல்லாமே மாறுது. இப்ப என்னைக்காவது இதை யோசிக்கிறீங்களா, ஏன் வந்து இப்படி நடந்தது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு பாக்குறீங்களா?
இல்லை, எனக்கு வந்து என்ன, மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ், அந்த இதில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் பெருசாக ரொம்ப ஒரு அதிதீவிரமான ஒரு ஒரு இறை நம்பிக்கையோடைய இதுக்கு முன்னாடி கிடையாது. நான் ஒரு காலகட்டத்தில் ஒரு நானே ஒரு நாத்தியவாதியாக இருந்தவனு இருந்திருக்கேன். நான் ஒரு காலகட்டத்தில் அது எந்த சூழ்நிலையும் நான் அது இப்போல்லாம் சொல்ல முடியாது, அது ஒரு சர்ச்சையாகும். எந்த காரணத்துக்காக நீ கடவுளை வெறுத்தீங்கன்னு அந்த அந்த வயசில் ஒரு இதில் வந்து ஐயோ இது கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு நான் பயங்கரமாக நான் இதாக அதெல்லாம் சொல்ல முடிய மாட்டேங்க.
<laughs> காதல் அனுபவமா சார்? <laughs>
அந்த மாதிரி இது வரும்போது எனக்கு வந்து ஒரு இது வந்தது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த இறை நம்பிக்கை எனக்கு வருது. இப்போது இது பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நம்ம ஒன்று நினச்சி ஒன்று நடக்குது. அதாவது என்னுடைய இதில் நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நம்ம எந்த வித தொழில் ரீதியாகவும் எதுவுமே ஈடுபடுத்தக்கூடாது, நம்ம ஈடுபடக்கூடாது. நான் எனக்கு இந்த இயற்கை மேலே ரொம்ப எனக்கு ஆர்வம் உண்டு. இயற்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த யார் மனிதர்கள் இல்லாத இடத்துல, அந்த இயற்கை சூழ்ந்த இடத்துல பறவை சத்தம் கேட்டு விலங்குகளை பார்க்கறது செய்யறது எனக்கு அந்த மூணு வேளை சாப்பாடு கூட சாதாரண எளிமையான சாப்பாடு இருந்தால் போதும் எனக்கு. அதை அதுதான் நான் கையில் ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு நான் வாட்டில் நாளை ஒரு வாரக்கணக்கிலோடு இருக்கிறதுக்கு எனக்கு ஆசை. அப்படி இருந்திருக்கிறேன் நான். அப்படிதான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் உலகம் முழுவதும் நம்ம போகிறோம். இந்தியாவில் நிறைய இடங்கள் போயிருக்கு. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நான் இங்கே தென் மாநிலங்களில் போகாத அந்த நம்ம அதாவது இயற்கை வளங்கள் நிறைந்த இடங்கள் கிடையாது. சாங்சுரிஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. அது அந்த மாதிரி நான் நிறைய போயிருக்கிறேன். சரி, நாற்பத்தஞ்சு வயசுக்கு உலகம் ஃபுல்லாக நம்ம போகணும். நம்ம போய் இந்த மாதிரி இடங்கள், இயற்கை அழகு இருக்கிற இடங்கள், இந்த மாதிரி வனவிலங்குகள், இந்த மாதிரி இருக்கிற இடங்கள் போய் பார்க்கணும். சரி, எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு. அந்த மாதிரி தான் ஒரு ரிலாக்ஸ் லைஃபு, ஒரு இதான ஒரு லைஃப் என்ன நம்ம பண்ணிருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இதெல்லாம் ஒன்று பண்ணிருன்னு சொல்லிட்டு தான் நம்ம நான் அப்படியே நினச்சி தான் நான் போயிட்டு இருந்தேன். நான் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு ஆகும்போது ஒரு நடுவில் சில ஒரு டூ இயர்ஸ் டிலே ஆயிடுச்சு எனக்கு. டூ இயர்ஸ் டிலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா, நான் இன்ஃபேக்ட் அந்த க ஒரு ஒரு நான்கு வருடங்கள் கூட கனடாவில் வந்து அந்த பசங்க படிக்க வைக்கிறதுக்காண்டி என் குழந்தைங்களை வந்து ப்ளஸ் டூ முடிச்ச பிறகு நாங்கள் அனுப்பிச்சி விட்டேன். நான் ப்ளஸ் டூ முடிச்ச பிறகு அவங்க அங்கே படித்து அங்கேயே செட்டில் ஆகிடுச்சு சொல்லி முடிவெடுத்து நானுமே அப்படியே மெல்ல அங்கே போய் இருந்துருன்னு சொல்லி தான். ஏன்னா கனடா பொறுத்து ரொம்ப அழகான ஒரு நாடு. அப்போது ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவுக்கு வந்து ஒரு அங்கே மதுரையில் அவங்க நியூட்ரனை எடுத்து அவங்க நடைபயணம் போகும்போது நான் போகும்போதே நான் சொல்லிட்டு தான் போகிறேன் அப்பா கிட்ட, தயவுசெய்து பழையபடி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, ஏற்கனவே உங்கள் இருதயம் பாதிக்கப்பட்டிருக்கு, டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. அங்கே மாவட்ட செயலருக்கும் ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் வாங்கி இதெல்லாம் எப்படி பண்ணிக்கோங்க, ஒரு நாளைக்கு இத்தனை கிலோமீட்டர் போதும், இத்தனை மணிக்கு ஆரம்பிங்க, இத்தனை மணிக்குள்ளே முடிங்கன்னு சொல்லிட்டு அங்கே மாவட்ட செயலர்கிட்ட சொல்லி அங்கே இருக்க உறவுகள், குடும்ப உறவுகள் பற்றி நான் சொல்லிட்டு தான் நான் கனடாக்கு நான் கிளம்புறேன். ஆனால் போய் ஒரு பத்து கொஞ்ச நாட்கள்லேயே எனக்கு தகவல் வருது. ஒரு நாள் வருது, அன்னைக்கு அடுத்த நாள் காலையில் எனக்கு வருது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Discover the charm of luxury living at Madipakkam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.